என் ஜனநாயக உரிமையை செலுத்துறதுக்காக அங்கே வந்தேன். இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க.
என்னால வாக்களிக்க முடியல அப்படின்னு நடிகர் சூரி வேதனையோட கூறியிருக்க இந்த ஒரு வீடியோ தான் இப்ப எக்ஸ் தளத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் சூரி தனது மனைவியோட வளசர்வாக்கத்துல உள்ள ஒரு வாக்குச்சாவடி மையத்துல வாக்களிக்க போயிருந்திருக்காரு. ஆனா வாக்காளர் பட்டியல்ல சரிபார்த்த போது தேர்தல் அதிகாரிகள் சூரி பேரை விடுபட்டு இருப்பதா சில செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இதனால அவரு ஏமாற்றத்தோட வாக்களிக்காம அந்த இடத்தை விட்டு வெளியே இருக்காரு. இது குறித்து அவர் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காருன்னா, என் ஜனநாயக கடமையை செலுத்துவதற்காக நான் வந்தேன், ஆனா அது நடக்கல. எனக்கு ரொம்பவே மனவேதனையா இருக்கு. கடந்த எல்லா தேர்தலையுமே என்னோட உரிமையை நான் தவறாம தான் செலுத்திட்டு இருக்கேன். இந்த முறை வாக்குச்சாவடியில என்னோட பெயர் விடுபட்டிருக்கு. இதுக்கு யார தவறு சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அடுத்த தேர்தல்ல கண்டிப்பா இந்த வாக்க அடுத்த தேர்தல்ல கண்டிப்பா என்னோட வாக்க நான் செலுத்துவேன் அப்படின்னு மனவேதனையோட போட்டிருக்க இந்த ஒரு வீடியோ இன்னைக்கு மக்கள் மத்தியிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.